அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
வரீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கீங்களா? நாங்கள்
நல்லா இருக்கேன். வணக்கம் தம்பி.
ஆ வணக்கங்கம்மா, வணக்கங்கம்மா. பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
ஆ நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி.
நல்லா.
நல்லா இருக்கீங்களாங்கம்மா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி சரி. அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்க. அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேங்க. அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
உட்காருங்க.
சாம்பார் தட்டு. ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கங்கக்கா, வணக்கங்கக்கா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா.
அம்மா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேங்க. ஆயிடுச்சுங்க. சரி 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 சரிங்க.
கதவு ஜன்னல் வைக்கலைங்க சார்.
இப்போ வந்து இனிமேல் சமையல் செய்கிறது இதுதான், இங்கே தான். ம் சரி சரிங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
அம்மா ஆ நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. ரம்யா அம்மா கரெக்டுங்களா? உங்கள் பேர் ரம்யா தானுங்க?
ரமேதா.
ஆ கரெக்ட். பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி?
நல்லா இருக்கிறேன்.
சரி சரிங்க பாட்டி.
நல்லா இருந்தா தேசாமி அம்மா.
ஆ நல்லா இருக்கேங்க பாட்டி, நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
ஆ, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேங்க பாட்டி. உங்களையெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேனுங்க.
சரி சாமி. ஆ சரி சாமி.
ஆ சரி வாங்க வாங்க.
சாமி.
இதை கொடுத்து கையோட சாப்பாடு கொடுக்கலாங்கம்மா.
ஆ சரிங்க சார். தண்ணி கை நினைக்க தண்ணி.
வணக்கம் அன்பு உறவுகளே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அழகான எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா நாம் தற்பொழுது நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அன்பு உள்ளங்கள் வாழும் சாரூன் முதியோர் இல்லத்தில் தாங்க இருக்கோம். கடல் கடந்து மலேசியாவிலிருந்து முகிலன் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதற்காக தான் வந்திருக்கோம். முகிலன் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்னு சொல்லி அவர்கள் குடும்பத்தார் அன்போடு கேட்டுக்கிட்டாங்க. மலேசியா பெரும் மதிப்பிற்குரிய சர்மா மற்றும் அவர்களது அன்பு குடும்பத்தார் அவர்களுடைய சகோதரர் முகிலன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. நம் அன்பு உள்ளங்களோட இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம். அது மிக்க மகிழ்ச்சி. இங்கே நம்ம ஒரு குடும்பமாக ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட பிறந்தநாளையும் கொண்டாடுறது வந்து பார்த்தோம்னா அந்த கடவுளோட ஆசீர்வாதமே நேரடியாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளவு அன்பான உள்ளங்கள் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முகிலன் அவர்களுக்கு நம்ம பிறந்தநாள் கொண்டாட போகிறோம். ஹாப்பி பர்த்டே சகோதர முகிலன். நீங்கள் நீடூடி வாழணும். உங்களுக்கு happy birthday to you, happy birthday to you, happy birthday Mugilan. முகிலனோட பிறந்தநாள் இங்கே சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் நம்ம அன்பு உள்ளங்களுக்கு கேக்கு, பிஸ்கட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அன்னதானம் வழங்க போகிறோம். அது ரொம்ப ஒரு நிறைவாக சந்தோஷமாக இருக்குது. Happy birthday Mugilan.
பேர் முகிலன்.
முகிலன்
அம்மா அம்மா
அவங்க சர்மா குடும்பத்தார்.
சர்மா குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய முதியோர் இல்லத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்பான சார் மூலியமாக எங்களுக்கு உணவு அன்னதானம் என்கிறதான மதிய வேளையிலே இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி எங்களை ஊக்குவித்து சந்தோஷப்படுத்தி இந்த குடும்பத்தார் தீர்க்க ஆயுசோட முகிலன் இருக்கணும். அந்த குடும்பத்தாருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தாங்க.
இனிப்பு வாங்காதீங்க.
சந்தோஷம். நீங்கள் அப்படியே பிஸ்கட் எடுத்துக்கோங்க.
வச்சுட்டு பாக்ஸ்
கொடுங்க.
உங்கள் வீட்டில் வச்சுட்டு
சந்தோஷம். நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா
அவர் கையால்.
நன்றி.
கேக்கு கேக்கு. பாட்டி நல்லா இருக்கீங்களா? ஆ சரி. ஆ பாட்டி கை கொடுக்க சொல்கிறேன். வாங்கிட்டீங்களா? சரி. ஆ நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. ஆ நன்றி ஐயா, நன்றிங்க ஐயா. வாங்க. ஐயா நல்லா இருக்கீங்களா? ஆ சரி ஐயா. ஆ ஆ நன்றி நன்றி. ஆ பாட்டிமா. ஆ
உங்களுக்கு ஸ்வீட் வேண்டாங்கப்பா.
அவங்களுக்கு ஸ்வீட் வேணும்.
ஸ்வீட் வேண்டாம், சர்க்கரை இருக்குது.
சரி சரி, சர்க்கரை இருக்குங்க.
ஏன்னா வேற ஒன்றும் இல்லை.
ஆ நீங்கள் எதுக்கு வந்து கும்பிடக்கூடாது? நான் தான் வந்து உங்களை கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். நீங்கள் எங்கள் பாட்டி மாதிரி. ஆ நீங்கள் என்னை கும்பிடக்கூடாதுங்க.
சரி.
சரிங்க.
அவங்களுக்கும் சுகர் இருக்கு.
ஆ சரி சரி.
காலில் பாருங்க புண்ணு, இங்கே பாருங்கதா, காலில் பாருங்க புண்ணு.
அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? சரி சரி. இப்போ உள்ள இங்கே ஒரு ரூம் ஃபுல்லாக இருக்குங்க.
ஆமாம்.
இந்தாங்க. ஆ இந்தாங்க. ஆமாங்க, நான் தான் துணி கொண்டு வந்து கொடுத்தேன். நல்லா இருக்கீங்களா? சரி.
எங்க இந்த
அப்படிங்களா, கொடுத்துக்கலாங்க. ஆ
இடிச்சுக்காதீங்க, இது எனக்கு வேண்டாம்.
இது இது கேக் வேணாங்களா? பாட்டி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா பாட்டி? சரி சரிங்க. ஆ சரிங்க பாட்டி.
என்ன பண்றது?
சரி சரி, நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
என்னை வாழ்த்துங்க ரொம்ப.
உங்கள் ஆசீர்வாதங்க. ஆ சரிங்க பாட்டி, சரிங்க.
எனக்கு ஒரு ப்ரேயர் பண்ணுங்க உங்க மூலியமா.
ஆ சரி.
எங்க பாப்பா டீச்சர் பாருங்க, நீங்க தான் ப்ரேயர் பண்ணணும் எனக்கு.
நான் ப்ரேயர் பண்ணுறதுங்களா? நான் ப்ரேயர் பண்ணுங்களா? எனக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கெல்லாம் தெரியாதுங்கக்கா. எல்லாரும் எப்போவுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், நல்லா
எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எனக்கு ஸ்லோகம் சொல்கிறது இதெல்லாம் தெரியாதுங்க. எல்லாருமே எப்போவுமே நல்லா இருக்கணும், அவ்வளோதாங்கக்கா.
கோடி கோடி நன்றி அப்பா, கோடி கோடி நன்றி.
என்னங்கக்கா? கோடி கோடி நன்றி கடவுளுக்கும், கடவுளுக்கும் அன்பான உள்ளங்களுக்கும் நன்றி.
கடைக்குள்ள உங்களுக்கு நன்றி.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ சரிங்க. எனக்கு ஒரு பிறந்த நாளுங்க, அதுக்காக வந்திருக்குங்க. முகிலன் அவர்களுக்கு பிறந்த நாளுங்க இன்னைக்கு. ஆ ரொம்ப நன்றிங்க.
சரி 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 சரி. இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி இந்த அந்த ஐயா
ஐயா இந்தாங்க. நல்லா இருக்கீங்களா? சரி சரிங்க.
அங்கே போனோம் வாங்க, அங்கே ஒரு இருக்கிறாங்க.
ஆ
ஐயா ஐயா என்ன வேண்டுறீங்க? அதுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வரல.
உடம்பு சரியில்லைங்களா? ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
உடம்பு சரியில்லைங்களா? ஏனுங்க உடம்புக்கு என்னாச்சுங்க?
ஆமாங்கய்யா, அக்கி மாதிரி வந்துடுது.
அப்படிங்களா? சரி சரி. ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தீங்களா?
ஏன் இந்த சித்த மருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன், எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
போட்டு சித்தப்பன் மருந்து போட்டுருக்கீங்களா? சரி சரிங்க ஐயா. சரி, எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
அம்மா நல்லா இருக்காங்களா சென்னையில்? மூணு தடவை துணி கொடுக்க வந்தீங்களா?
ஆமாங்க, துணி கொடுக்க வந்தேங்க. சரி சரி.
Welcome.
ஆ சரிங்க
உங்கள் அனைவருடைய வருகைக்கு மிக்க நன்றி.
சரிங்க.
மீண்டும் பரலோகத்தில் உள்ள பரமபிதா உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும்.
ஆ சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
காலில் விழக்கூடாது, நீங்களும் ஒரு கடவுள் தானே,
ஆ சரிங்க. எல்லாம் கடவுளுங்கிறது ஒருத்தர் தாங்க.
ஒருத்தர் நம்மெல்லாம்.
அதுக்கு உருவமும் கிடையாது, ஒளியும் கிடையாது.
ஆமாம், ஆமாம்.
அன்பு தான் கடவுள்.
அந்த அன்பு எல்லா உயிரிடத்தையும் காட்டணும், அதுதான் கடவுள்.
சரிங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க. சரிங்க.
அதான்.
எவ்வளோ சாப்பிடு சாப்பிடு. பயமா இருக்கு. நாய்க்குட்டினாவே மணி சுப்பிரமணி. இது இப்போ மண்ணாக இருக்கேன், பேப்பரில் வைக்கிறேன். நில் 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 நில். சாப்பிடு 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 சாப்பிட்றா மணி. ஆ ஆ.
இல்லப்பா, உட்காந்து.
இன்று கடல் கடந்து மலேசியாவிலிருந்து பிறந்தநாள் கொண்டாடும் முகிலன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சர்மா மற்றும் அவர்களோட அன்பு குடும்பத்தார் நம் அன்பு முதியோர்களுக்கு இன்று இனிப்புகள் வழங்கி மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாட சொல்லியிருக்காங்க அன்போடு. அந்த ஒரு தருணத்தை தான் இப்போ நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம அன்பு உள்ளங்களுக்கு தற்பொழுது வந்து பார்த்தோம்னா அன்னதானம் வழங்குவோம்.
என்ன வேணுமா? ரசமா?
சரிங்கம்மா, எல்லாரும் சாப்பிடுங்க. சரிங்களா, நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்கம்மா.
நீங்க சாப்பிடலையா?
ஆ நான் இதை வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க. சரிங்கம்மா, சரி போயிட்டு வரேன். எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுங்க. சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சரி. ஆ சாப்பிட்றேங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சரி, எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க. சரிங்க, போயிட்டு வரேன். சரிங்க சரிங்க, வரேங்க. சாப்பிடுங்க, எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடுங்க.
இந்த குழியா இருக்குங்க.
ஆமாங்கம்மா, ஆமாங்க. ஆ சரிங்கம்மா, பார்த்துக்கோங்க.
அந்த சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. ஆ
வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம்.
இப்படி பாதி வர கேட்குறாங்க.
எல்லாத்துக்கும் வாங்கலாம்ல?
பொரியல் அதான் பார்த்தீங்கன்னா பொரியல் அதான் இன்றைக்கி தட்டு பார்க்குங்காட்டி
ஆ, சரி சரி. போண்டா ஒரு
சைடு
ஒவ்வொருத்தர் தட்டு ஒரு
இனிப்பு.
மாதிரி
மாதிரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பொரியல் ஒன்று, இனிப்பு ஒன்று, பொரியல்.
சார், டைனிங் டேபிள் போட்டுருவோம்,
ஆ சரிங்கம்மா, போட்டுடலாங்கம்மா.
அதில் போட்டுடலாம்.
ஆ சரிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
ரெண்டு பேர்த்திட்ட கேட்டிருக்குது.
என்ன போய் நன்றிங்க. நான் இந்த சாரோன் இல்லத்தில் நானும் ஒருத்தன்.
சரிங்க.
சரிங்களா?
ரவுண்டாக இருக்குல்ல சார் டேபிள், 4 பேர் உட்காந்து சாப்பிட்லாம்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்கு.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா. ஆ அப்படி சொல்லியிருக்கீங்களா? சரி சரிங்கம்மா.
சொல்லி கேட்டிருக்கேன், அவங்க முடிஞ்சதை வாங்கி
சரி சரி
டேபிள் வைக்கிற அன்னைக்கே
தரேன்.
சரி சரிங்கம்மா.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன், நீங்கள் வந்துடணும்.
இல்லை இல்லை, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வரணும்.
கண்டிப்பாங்கம்மா. வர்றேங்க வர்றேங்கம்மா. பிளேட் இது 50 பிளேட் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கம்மா.
சார் ரொம்ப நன்றிங்க சார்.
தீபாவளிக்கு வரீங்களா சார்?
கண்டிப்பாக வருவேங்க. தீபாவளி உங்களோட கொண்டாடாமல் இங்கெல்லாம் இங்கே தீபாவளி கொண்டாடிட்டு தான் ஊரில் போய் அம்மா அப்பாவோட தீபாவளி கொண்டாடுவேன். ஏன்னா அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
சரி, நாங்களும்
எங்கள் அம்மா அப்பா சொல்கிறதே வந்து தீபாவளி பொங்கல் எதுவாக இருந்தாலும் இங்கே கொண்டாடிட்டு தான் என்னை அங்கே ஊருக்கே வர சொல்லுவாங்க. சரிங்களா? சரிங்கம்மா. சரி வரேங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆ சரிங்கம்மா. நன்றி. என்ன போய் நன்றிங்க. எல்லாம் சந்தோஷமா சாப்பிடுங்க.